அனைவருக்கும் வணக்கம். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை பார்வையிட வந்த தமிழக விளையாட்டு அமைச்சர் உதயநிதியோடு திரைப்பட இயக்குனர் Mari Selvaraj வந்ததும் அவர் அமைச்சர் உதயநிதி மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியதும் பெரும் சர்ச்சையானது. எந்த அரசு பதவியிலும் இல்லாத ஒருவர் எப்படி அரசு அதிகாரிகளுக்கு அறிவுரை கூற முடியும் என பல்வேறு குரல்கள் எழுந்தன. இதனையடுத்து இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள Mari Selvaraj, இது என் ஊரு, என் மக்கள், அம்மாவை காணோம் அப்பாவை காணோம், அண்ணே என்ன காப்பாத்துங்கன்னு ஃபோன் பண்ணி மொத்த ஊரும் கதறும் போது என்னால் என்ன செய்ய முடியுமோ ஓடி வந்து செஞ்சிட்டு இருக்கேன். அதெல்லாம் உணர்ந்தாதான் புரியும். மீண்டும் சென்னை போனாதான் நான் இயக்குனர். அது வரைக்கும் இந்த ஊருல ஒருத்தன் தான் நான். இந்த மக்கள் என்ன நம்புறது தான் என்னோட பலம். அதுக்காகவாவது நான் ஏதாச்சும் செய்யணும். களத்துல நான் இருந்தேன். அமைச்சர் உதயநிதி சாருக்கு நான் கால் பண்ணி கூப்பிட்டேன். அவர் என்னோட கதறலை கேட்டதும் சேலத்துல இருந்து உடனே கிளம்பி வந்துட்டாரு. எங்களுக்கு தேவையான உதவிகளும் உடனுக்குடன் கிடைச்சது என குறிப்பிட்டிருக்கிறார். ஐயா Mari Selvaraj அவர்களே, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது உங்கள் ஊர் மட்டுமல்ல, நான்கு மாவட்டங்களை மொத்தமாக வெள்ளம் புரட்டி போட்டிருக்கிறது. அதுவும் நீங்கள் அழைத்ததால் தான் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி சேலத்தில் இருந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வந்ததாக சொல்கிறீர்கள். அப்படியானால் அமைச்சருக்கு இந்த மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லையா? அவருக்கு அவரது கொண்டாட்டம் தான் பெரிதாக போய்விட்டதா? பாலா என்று ஒரு பையன் விஜய் டிவியில காமெடி ஷோவில வந்துகிட்டு இருக்கான். அவன் பல லட்சங்களை இந்த மக்களுக்காக செலவழிச்சிருக்கான். அதுக்கு பேரு தான் உதவி. நீங்கள் செய்திருப்பது பரதேசித்தனம். இதற்கிடையில் வீட்டுக்கு வெளியே தண்ணீர் தேங்கிவிட்டது என்று வீட்டுக்குள் இருந்து கொண்டே வீடியோ வெளியிட்ட விஷால் போராளி ஆக்கப்பட்டார். ஊரே வெள்ளத்தில் மூழ்கிவிட்டது என்று களத்திற்கு சென்று உதவிய Mari Selvaraj கோமாளியாக சித்தரிக்கப்படுகிறார். வெறுப்பு அரசியல் என சாடியிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் Aloor shahnavas. அதாவது இயக்குனர் Mari Selvaraj தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதாலேயே கடுமையாக விமர்சிக்கப்படுகிறார் என்பதுதான் Aloor shahnavas சொல்ல வந்த விஷயம். ஆனால் அப்படி யாரும் சாதிய வன்மத்தோடு விமர்சிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி பார்த்தால் சென்னை வெள்ளத்தில் மிதந்த போது கடந்த அதிமுக ஆட்சியில் போராளிகளாக இருந்த உலக்கை நாயகனும் நாலடி வித்தகனும் இப்போது ஏன் களத்திற்கு வரவில்லை என்று விமர்சனங்களால் நார் நாராக கிழித்தார்கள் இணையவாசிகள். அவர்கள் ஒன்றும் தாழ்த்தப்பட்ட சமூகம் அல்ல என்பது அனைவருக்குமே தெரியும். ஒருவன் தவறு செய்தால் ஊரே அவனை பிரித்து மேயத்தான் செய்யும். தவறு தவறுதான், அதற்கு சாதி மத இன வேறுபாடெல்லாம் கிடையாது. இந்த நிலையில் சென்னை சைதாப்பேட்டையில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய நகைச்சுவை நடிகர் Vadivelu, Mari Selvaraj களப்பணியில் ஈடுபடுவதை சிலர் அரசியலாக்க பார்க்கிறார்கள் என பேசி வாண்டடாக வந்து வண்டியில் ஏறியிருக்கிறார்.
இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு இன்றைக்கி எவ்வளவோ சோதனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா இங்கே சென்னையில் புயல் வந்துச்சு, அங்கே பெரிய அரசியல் ஆக்கிட்டாங்க. ஆனால் அங்கே புயல் வந்துச்சு, எங்கே அங்கெல்லாம் அரசியல் ஆக்க முடியாது. ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது. அது எங்கே அரசியல் ஆக்கிறது? இவன் எங்கே இருக்கான்னே தெரில. இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல, இல்லை முடியலை. கத்துறான். அதில் ஒருத்தன் சொல்கிறான், அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான்? டைரக்டருக்கு அதுக்கு என்ன, அவன் ஊர்றாது, அவன் ஊருக்குள்ளே அந்த பள்ளம் எங்கே இருக்குது, அந்த மேடு எங்கே இருக்குது, அது இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது, அவனுக்கு தானே தெரியும். அப்பா போகக்கூடாதா? அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தானா தனசனை உட்காந்துருக்கு, அது ஊரில் வெள்ளம்னா அதுதான் வேட்டியை கட்டி நிற்கணும். இவன் ஏன் போகிறான்னா, ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் வேறு எவன்டா போகிறது? போகணும்ல. ஏன்னா எங்கே கிடந்து கத்துறான், எந்த குழிக்கில் கிடக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும். அதில் இன்னொருத்தன் இன்னொரு வார்த்தை சொல்கிறான், உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு? ஏன் உதயநிதி யாராரு? போகணும்ல, போய் மக்களோட மக்களாக நான் இருக்கேன், உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன், உங்கள் கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல. இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே போய் பூரா அதாவது போ தண்ணியில் அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறங்கி அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அளவுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இது அரசியல்லாம் பேச நான் விரும்புகிறேன். நான் இது அரசியல் கிடையாது. நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்குது. ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து இந்த வெள்ளத்தில் ஒரு கொய்யா பழத்தை போட்டால் கூட அணிலே அணிலே எங்கேருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டீங்கன்னா அணில் கும்பிடணும். ஒரு அணிலாக இருந்தாலும் எலியாக இருந்தாலும் அது போய் அங்கே போய் ஒரு ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டால் கூட அது புண்ணியம் தானையா? எதுக்கு அவன் அங்கே, அவனுக்கு என்ன வேணும் அங்கே? அவன் அங்கே போகிறான்னா அவன் யார், எங்கேருந்து வந்திருக்கான்? அமெரிக்கால இருந்து வந்திருக்கான். Mari Selvaraj தப்பு தப்பாக பேசுகிறாங்க. நானும் ரொம்ப அடக்கி அடக்கி பார்க்குறேன், முடியல. நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க. உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான். உதயநிதி என்ன என்ன தெரியும்? அவர் அழகாக கேட்டுவிட்டார். ஒரு பத்திரிக்கையாளர் கேட்குறாரு அவரை போய், ஏங்க என்ன ஒன்றும் என்ன வேகமாக வேலை நடக்கிற? ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம், டூரிஸ்டாக வந்திருக்கோம், பார்த்துக்கிட்டா இருக்கோம்லங்க, போக கேட்டு. அவர் நல்லா பேசுவார். என்ன வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்குது எல்லாம். ஒரே நாளில் இப்போ மழை பெஞ்சு வெள்ளம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேளை காணாங்க. எப்படி நீச்சலில் போய் என்னத்தை தருப்ப? நானெல்லாம் போக முடியுமா? போக முடியாது. மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க.
Mari Selvaraj களப்பணியாற்றியதை தவறு என்று யாரும் சொல்லவில்லை. ஒரு தனிநபராக நல்லாவே நல்லது செய்யட்டும். ஆனால் எப்படி ஒரு தனிநபர் அமைச்சர் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் இணைந்து ஆய்வு மேற்கொள்கிறார்? எப்படி ஒரு தனிநபர் அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுகிறார் என்பதுதான் கேள்வி. சரி, அந்த தனிநபர் பேரிடர் மேலாண்மை, நீர்வளத்துறை, ஆபத்து மீட்பு படிப்பு பயிற்சி என ஏதேனும் ஒன்று சம்பந்தமாக படித்தோ அல்லது அனுபவம் பெற்றவராக இருந்திருந்தால் கூட பரவாயில்லை. ஏதோ ஆலோசனை சொல்ல அழைக்கப்பட்டிருக்கலாம் என ஏற்றுக்கொள்ளலாம். இதற்கு எல்லாம் சம்பந்தமே இல்லாத ஒரு தனிநபர் சினிமா துறையில் இருக்கிறார். அதுவும் ஆட்சியிலே இருப்பவர்களின் நண்பர் என்பதாலேயே அதிகாரிகளுடன் இணைந்து ஆய்வு மேற்கொள்ளுதல், மீட்பு பணிகளிலே அதிகாரப்பூர்வமாக ஈடுபடுதல் என்றால் என்ன அர்த்தம்?
அதைத்தான் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுவே Keerthi Suresh அமைச்சர் உதயநிதியோடு வந்திருந்தாலும் கூட அவரையும் சமூக வலைத்தளங்களில் தூக்கி போட்டு மிதிக்கத்தான் செய்வார்கள். எனவே Vadivelu தெரிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். ஏற்கனவே வாய்க்கொழுப்படுத்து பேசியதின் பலனாகத்தான் பத்து வருடங்களுக்கு மேலாக திரை உலகில் இருந்தும் மக்கள் மனங்களில் இருந்தும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார். இனியாவது சுய புத்தியோடு நடந்து கொண்டால் நல்லது.
அதே நேரத்தில் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம் என்பது சற்றும் ஏற்புடையதல்ல. ரெட் அலர்ட், வரலாறு காணாத மழை, தென் தமிழகம் முழுவதுமே தண்ணிக்கடியில போக ஆரம்பிக்கிறது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல சடலங்கள் வந்து தண்ணியில மிதந்து வந்து பார்த்ததில்லை, அதையும் பார்க்க ஆரம்பிச்சோம், அதையும் பார்க்கிறோம் திருநெல்வேலியில காலையில இருந்து. ஆனா முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்தி கூட்டணி மீட்டிங்காக நேற்று வந்து ஆஹ் டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. டி ஆர் பாலு அவர்கள் இருந்து, தயாநிதி மாறன்ல இருந்து, எம்பி ராஜால இருந்து தமிழ்நாட்டுக்கு கூடிய எல்லா தலைவர்களும் டெல்லியில போய் முகாமிட்டு இருக்கிறாங்க. நேற்று முன்தினம் பாத்தீங்கன்னா அந்த சேலத்தில் நடக்கக்கூடிய இளைஞரணி கான்ஃபரன்ஸ்க்கு நெல்லையினுடைய மேயர் போய் நின்றுருக்காரு. சேலத்துல இளைஞரணி கான்ஃபரன்ஸ்க்கு நின்று இருக்காரு. கே என் நேரு அவரை பார்த்து சொல்றாரு, என்னையா ஊர்ல மழை பெய்யுது, இங்க என்னையா பண்ணிட்டு இருக்கிற சேலத்துல? அந்த அளவுக்கு எந்த வித ஒரு ஐடியாவும் இல்லாம ஒரு நிவாரண பணிகளை எப்படி கோஆர்டினேட் பண்ணணும், கிரவுண்ட்ல என்ன ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் எஃபர்ட் எடுக்கணும், எந்த ஐடியாவுமே இல்லாம முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போறாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையில நீங்களா கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒப்புக்கு சப்பானியா பிரதமர்கிட்ட டைம் கேட்கிறாரு. இது எப்படின்னா, ஒரு கடலை மிட்டாய் வாங்க போறாரு ஒருத்தர், பக்கத்துல வந்து அண்ணே தேன் மிட்டாய் நல்லா இருக்குன்னு சொன்னானே, சரிப்பா அங்கேயும் வண்டி விடு என்று சொல்வது போல டெல்லிக்கு இந்தி கூட்டணிக்கு போயிட்டு நீங்க எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, பொதுமக்களுடைய கோபம் வர ஆரம்பித்த பிறகு ஒரு பிரதமர்கிட்ட ஒரு டைம் கேட்போமே அப்படின்னு இன்னைக்கு டைம் கேட்டிருக்காரு. இதெல்லாம் இந்த மாதிரி அநியாயத்தை எங்கேயுமே பார்த்ததில்லை. அவருடைய மகன் அவருடைய மகன் அங்க போறார் ரிலீஃப் எஃபர்ட்டுக்கு. Udhayanidhi Stalin யாரை கூட்டிட்டு போறாரு? Mari Selvaraj ஐ கூட்டிட்டு போறாரு. நீங்க அந்த போட்டோவை பார்த்திருக்கலாம். பின்னாடி வந்து நம்முடைய நிதி அமைச்சர் பின்னாடி இருக்கார், தங்கம் தென்னரசு பின்னாடி இருக்கார், அவருக்கு முன்னாடி Mari Selvaraj. இன்ஃபேக்ட் Mari Selvaraj அவருடைய ஷேடோ பாத்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர் மேல விழுகுது போட்டோல. இந்த கூத்தை இதற்கு இதற்கு முன்னாடி இந்தியாவில எப்ப பார்த்திருக்கோம்னா ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஆறு மும்பை அட்டாக் நடந்த பொழுது விலாசராவ் தேஷ்முக் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர், அவருடைய மகன் ரித்தேஷ் தேஷ்முக் Actor, அவங்களும் ராம்கோபால் வர்மாவும் சுற்றுப்பயணமாக ஆக்ஷன் நடக்க நடக்க ஓபராய் ஹோட்டலினுடைய ஒரு பகுதியை போய் பார்வையிட்டு இருந்தாங்க. அதே கூத்தை இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கழித்து முதலமைச்சருடைய மகன் ஒரு சினிமா டைரக்டரை கூட்டிட்டு போய் அங்க பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரை இவர்கள் நம்முடைய ஆட்சியாளராக இருக்கிறாங்க. கஷ்ட காலத்தில் நாம இருக்கிறோம். இந்த நேரத்துல மத்திய அரசு மட்டும்தான் நமக்கு முழுமையாக களத்துல இறங்கி இருக்கிறாங்க. அது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் களத்தில் நேத்திலிருந்து இருக்கிறாங்க. அதனால்தான் இன்னைக்கு யாத்திரை நாலு பகுதியில் இருந்துச்சு. இன்னைக்கு மயிலம், வானூர், திருக்கோவிலூர், விழுப்புரம் நான்கையுமே ஒத்தி வைத்து விட்டு நாளை நாளை மறுநாளும் ஒத்தி வைத்து விட்டு இங்கே நம்முடைய தொண்டர்களோடு தலைவர்களோடு இருந்து நாமும் அவர்களோடு களப்பணி ஆற்றம் ஆட்ட வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். அடுத்த திருநெல்வேலிக்கு போறோம். பத்திரிகை நண்பர்கள் செய்தியை வேகமா கொண்டு வர்றீங்க, குறிப்பா அரசு அதிகாரிகளை இயங்க வைக்கிறீங்க இந்த நேரத்துல. அதனால உங்களுக்கும் இந்த நேரத்துல பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தமிழக முதலமைச்சர் வந்துட்டு நிதி வேணுங்கிறப்ப வந்துட்டு மத்திய அரசு குறிப்பிடுறதும், நிதி வந்துட்டு பேசி முடிச்ச பிறகு வந்துட்டு ஒன்றிய அரசு குறிப்பிடுறாரு. இவரோட இரட்டை நிலைப்பாடு பற்றி உங்களோட கருத்து?
அண்ணா, தமிழ்நாடு மக்கள் பார்த்துட்டாங்கண்ணா. இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து குறிப்பா எழுபது ஆண்டு கால திராவிட அரசியல் வந்து இந்த பதினைந்து நாட்கள்ல ஆட்டம் கண்டு விட்டது, ஆட்டம் கண்டு விட்டது. பதினஞ்சு நாட்கள் அஸ்திவாரத்தெல்லாம் உடைச்செடுத்தாச்சு. எழுபது எழுபது வருஷமா பண்ற டிராமா. நிதி வேணுங்கிறப்ப மத்திய அரசு, வேண்டாமப்ப ஒன்றிய அரசு. குயிக்கஸ்ட் ரிலீஃப் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நீங்க பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அஞ்சு ஹெலிகாப்டர், டோனியர் ஏர்கிராஃப்ட், ரெண்டு காலம் ஆர்மி. இவங்க தானே இத்தனை நாளா நார்த் சவுத் பேசிட்டு இருந்தாங்க, வடக்கு தெற்கு கிழக்கு மேற்குன்னு. மராத்தா லைஃப் என்ட்ரி போய் குழந்தைய போய் தூக்கிட்டு வெளியே வந்துட்டு இருக்கான். மராத்தா லைஃப் என்ட்ரி, அவனுக்கு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சம்பந்தம்? யூனிஃபார்ம் போட்டிருக்கிற ஒரே காரணத்தினால களத்தில் நிக்கிறாங்க. அவங்க என்ன வந்து தமிழ்நாட்டு மக்கள் நார்த்து சவுத்து பான்பராக்கு பீகார்லாம் பார்த்தாங்களா? மராத்தா லைஃப் என்ட்ரிக்கும் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சம்பந்தம்? அந்த யூனிட் இந்தியன் ஆர்மி, இந்தியாங்கிற வார்த்தை இருக்கு, களத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கெல்லாம் நடக்கும், நாளைக்கு காலையில திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு என்னாச்சு? பொன்முடி அவர்களை கன்விக்ஷன் கொடுத்திருக்கிறாங்க உயர்நீதி உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்துல கன்விக்ஷன். இருபத்தி ஒன்னாம் தேதி தீர்ப்பு. ஆல்ரெடி ஒரு அமைச்சர் இலாக்கா இல்லாம ஜெயில், ரெண்டாவது அமைச்சரும் ஜெயிலுக்கு போவார். திராவிட சித்தாந்தம், குறிப்பாக திராவிட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கரைய ஆரம்பிச்சிருச்சு. அடிப்படையிலிருந்து ஃபவுண்டேஷன் உருவாச்சு. கெப்பாசிட்டி இல்லை, எபிலிட்டி இல்லை. ஆனா இதெல்லாம் வந்து கிரைசிஸ் பாயிண்ட்டுங்கண்ணா. கிரைசிஸ் பாயிண்ட்டை ஹேண்டில் பண்றதுக்கு எபிலிட்டியும் கெப்பாசிட்டி இருக்கணும், தொலைநோக்கு பார்வை இருக்கணும். ரெண்டுமே தோற்று விட்டார்கள். அதாவது ஒரு சாதாரண மனிதன் ஒரு அப்பாவுக்கு பிள்ளைங்கிற அடையாளத்தை வச்சு முதலமைச்சர் ஆக்குனா என்ன ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. கெப்பாசிட்டி இல்ல, ஹேண்டில் பண்ண முடியாது, கம்யூனிகேஷன் எபிலிட்டி இல்ல, ஆபீசர்ஸ்ட கோஆர்டினேட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்ல, எப்படி மத்திய அரசு இருந்து என்ன ரிசோர்ஸை வாங்கணுங்கிற எபிலிட்டி இல்லை, அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. நீங்க சொல்லுங்க, மழை வருது, நெல்லையினுடைய மேயர், நெல்லையில இரண்டு சடலங்கள் மிதந்து வருது, ரோட்ல பாக்குறோம். ஒரு மனிதர் அந்த சடலத்தை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறார், நமக்கு கண்ணீர் வருது. இன்னைக்கு ஆக்சுவலா யாத்திரை இருந்ததுன்னா அந்த சடலத்தை பார்த்து நான் கேன்சல் பண்ணி ஓடியான். பெரிய பொருட்செலவு பண்ணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை நாலு இடத்துல இருந்தாலும் நீங்க நடத்திக்கங்க, அதை பார்த்துட்டு இருக்க முடியல. நாளைக்கு தான் நான் வருவதாக இருந்தது, பார்த்துட்டு இருக்க முடியல. எப்படி அங்க நம்ம யாத்திரை நடத்துவோம்? ஆனா முதலமைச்சர் இத்தனைக்கு நாங்க என்ன நாங்க என்ன கவர்மெண்ட்ல இருக்கோமானா உங்களை மாதிரி சாதாரண குடிமகன் கஷ்டத்துல நாமளும் போய் கை கொடுப்போம் வந்திருக்கோம். இந்திய அலையன்ஸ் என்னென்ன அலையன்ஸ், என்ன மீட்டிங், அதை போய் போட்டு நாலு பேர் வரவேற்கிறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் வரவேற்கிறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்து பேசணும், அதுக்கான நேரமானது. நீங்க உண்மையாலுமே பவர்ஃபுல் பீப்புளா இருந்தா இந்திய அலையன்ஸ் ஒரு வாரம் ஒத்தி ஒத்தி வைக்க சொல்லாமல்ல? இல்ல இந்திய அலையன்ஸ்ல பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வாரம் ஒத்தி வைக்க சொல்லுங்க, அப்புறம் போய் நடத்துங்க. அது கூட இல்லாம போறாருன்னா நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலுங்கன்னா, அடிப்படையில ஒரு காமன் சென்ஸ் இல்லாதவங்க, சுய புத்தி இல்லாதவங்க, ஒரு எபிலிட்டி இல்லாதவங்க, தனித்திறமை இல்லாதவங்களை முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா என்ன நடக்கும் என்பதை சென்னையும் தென் தமிழகமும் உணர்த்திட்டாங்க. வெறும் குடும்ப ஆட்சி, வெறும் இன்சியல், வெறும் யாரோ பேர்ல வண்டி ஓட்டிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? தனித்தன்மை மிக்க நபர்கள் ஆட்சிக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்கா? நெல்லை மேயர் எங்க நிக்கிறாருன்னு சேலத்தில் நிக்கிறது எதுக்கு? சேலத்தை தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க எதுக்கு? Udhayanidhi Stalin நடத்தக்கூடிய அந்த கான்ஃபரன்ஸ் வெற்றி அடையணுமா? மேயருக்கு அங்க என்ன வேலை?
அதனால் இந்த இந்த பதினைந்து நாட்கள் எழுபது ஆண்டு கால திராவிட அரசியலை ஆட்டி பார்க்கிறது. மக்கள் எல்லாம் கோபத்துல இருக்காங்க, எல்லாரும் கோபத்துல இருக்காங்க. இவங்க நம்பி நீ கரை சேர முடியாது சார், மாற்றம் வேணும் சார். நான் ஏற்கனவே சொன்னது போல இது அரசியல் பேசுகின்ற நேரம் இல்லை, இருந்தாலும் சொல்லுகின்றேன், இவர்கள் அடுத்து எந்த ஒரு கிரைசிஸ் வந்தாலும் ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி. சினிமா டைரக்டரை கூட்டிட்டு போய் ஃபீல்டு விசிட் பார்த்திருக்கீங்களா லைஃப்ல? இல்ல தமிழ்நாட்டுல பண்ணிருக்க மாட்டேன். சினிமா சினிமா டைரக்டருக்கு பின்னாடி நிதி அமைச்சர் நிற்கிறார் கை கட்டி. இந்த அநியாயத்தெல்லாம் எங்கேயும் நம்ம பார்த்தது கிடையாது. சார், Udhayanidhi Stalin டெபியூட் பண்றீங்க, அவருக்கு என்ன டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பத்தி தெரியுமா? அவர் என்ன ஒரு முப்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்தவரா? ஏன் உங்களிடம் துரையுரம் துரைமுருகன் அவங்க இல்லையா? சீனியர் லீடர்ஸ் யாருமே இல்லையா? இதற்கு முன்னாடி கிரைசிஸ் பார்த்தவங்க இல்லையா? இன்னைக்கு எம்எல்ஏவாகி இன்னைக்கு அமைச்சரான Udhayanidhi Stalin அங்க போனாங்கன்னா என்ன அவருக்கு தெரியும்? What is he know about disaster management? இந்த துறையில வேலை பார்த்திருக்காரா? இந்த பணியில பத்தாண்டுகள் இருந்திருக்காரா? டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னா அவருக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? ஏன் சீனியர் மினிஸ்டர்ஸ் உங்கள்கிட்ட இல்லையா? சீனியர்ல one two three four five அத்தனை பேர் இருக்காங்களே. இதுக்கு முன்னாடி ஏழு முறை ஆறு முறை ஆட்சியில் இருந்தவங்க இருக்காங்களே, ஏன் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இல்லையா? பாருங்க எந்த அளவுக்கு குழப்பம், எங்க யாரை முன்னிலைப்படுத்துவது? இந்த நேரத்துலதான் மகனை முன்னிலைப்படுத்துவீங்களா? ஓ, இதை வச்சு டெப்டி சிஎம் ஆக்கிடலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கறக்கான இதனை களமாது. ஆனா மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க, கடும் கோபத்துல. இந்த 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 கோமாளித்தனமான அரசியலையும் ஆட்சியும் பார்த்து கடும் கோபத்துல இருக்கிறாங்க. விளைவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிக மிக விபரீதமாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்கள் கோபத்துல இருக்கிறாங்க. அண்ணே மழை வருண்ணே, இயற்கையை உங்களால தடுக்க முடியாது, இயற்கை உங்க கண்ட்ரோல் இல்லை, வரும். அதை வந்தா எப்படி எதிர்கொள்றோம் அப்படிங்கிறதா மனிதனுடைய இயல்பு. இயற்கை நீங்கள் நானும் தடுக்க முடியாது, வந்துருச்சு, தப்புதான் வந்துருச்சு. மண் எடுக்கிறீங்க, மண் அல்ல அல்ல என்ன ஆகுது? அந்த நதிகளினுடைய எம்பாக்மெண்ட்ஸ் எல்லாம் வீக் பண்ணிட்டீங்க, அப்படி அது கொப்பளிச்சு வெளியே வருது இல்லைங்களா? ஓட்டு அரசியலுக்காக எல்லா இடத்துலையும் வீடு கட்ட அனுமதி கொடுக்குறீங்க, ஜோனிங் ரெகுலேஷனை மாத்துறீங்க. நிறைய பேசுவோம், அதுக்கப்புறம் நிறைய பேசுவோம். இங்கே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் மாறுபட்டு இருக்கின்றோம், தமிழ்நாட்டினுடைய தொலைநோக்கு பார்வைக்காக நாங்கள் இருக்கின்றோம்.
சார்,
வானிலை மையம் வந்து முன்கூட்டியே தகவல் சொல்லாதனாலே எவ்வளவு பெரிய பாதிப்பு.
என்ன ஒரு நிமிஷம், நல்ல கேள்வி சொல்லணும்.
மனோர் மனோஜ்.
போன பட்ஜெட்டுக்கு ஃபர்ஸ்ட் பட்ஜெட்ல அண்ணன் பிடிஆர் அவர்கள் பத்து கோடி ரூபாய் அதிநவீன வானிலை மையத்தினுடைய சூப்பர் கம்ப்யூட்டருக்கு ஒதுக்குனார். ஒதுக்குனாரா? பத்து கோடி ரூபா எங்க போச்சுனே? பத்து கோடி எங்க போச்சு? பத்து கோடி பத்து கோடி ரூபா சூப்பர் கம்ப்யூட்டருக்கு ஒதுக்குனீங்க. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் வேகமா எக்ஸாமின் பண்ணி மழை எவ்வளவு வரும், எங்க போச்சு அந்த சூப்பர் கம்ப்யூட்டர்? ரெண்டு வருஷமா என்ன பண்றீங்க? சென்னையில வந்து தொண்ணூத்தி எட்டு சதவீத வேலையை செஞ்சுட்டு நீங்க இன்னைக்கு மழை வந்து சந்தி சிரித்தவுடன் ஐயோ நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் பண்ணிருக்கிறோம்ப்பா, மிச்சத்தை பண்ணலங்கிறீங்க. அதனால இங்களாவே பில்டப் கொடுத்து கொடுத்து எதுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் சூப்பர் கம்ப்யூட்டர் என்ன ஆச்சுன்னு எதுக்காக பட்ஜெட்ல பத்து கோடி ரூபா கொடுத்தீங்க? ஆனா வானிலை மையத்தை பொறுத்தவரை ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், it's general preparedness alert, ஒரு ரடார் சிஸ்டம் மாதிரி.
Radar system nobody is hundred percent accurate. யார் இருக்க முடியாது. நீங்கள் அக்யூரசி இல்லை, நான் அக்யூரசி இல்லை. ஏன்னா வெதர் சிஸ்டம்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். பட் நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கறதான் கேள்வி. வந்த விஷயத்தை ப்ராப்பரா ஹேண்டில் பண்றோமா? Udhayanidhi Stalin டெப்யூட் பண்ணிருக்கீங்க. Is a senior minister understands disaster management, rescue and ரிலீஃப்ல இருந்திருக்காரா? இதுக்கு முன்னாடி பார்த்திருக்காரா சினிமா நடிக்கிறத தவிர? கூட யாரை கூட்டிட்டு போற? Mari Selvaraj எதுக்கு ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரானா Udhayanidhi Stalin நடிக்கிறக்கா? டைரக்டர் இல்லாம போய் ஆக்ஷன் பண்ண மாட்டாரா? அவர் பின்னாடி இருந்து ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரானா Udhayanidhi Stalin நடிப்பார். இதைத்தான் நான் குறை சொல்றேன். மற்றபடி டிசாஸ்டர் நடக்குது, வெள்ளம் வருது, மழை வருது, நீங்களும் நானும் தடுக்க முடியாது. நாம் தடுக்கக்கூடியது என்ன? மனித சக்தியை பயன்படுத்தி எப்படி அதை கண்ட்ரோல் பண்றோம் அப்படிங்கறத நம்ம கையில இருக்கு. அதை கோட்டை விட்டுட்டாங்க. சரி, பாப்போம்.